Hi guys, அனைவருக்கும் வணக்கம். Shanth assel 2.0 YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சாந்தகுமார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேவல் கோழிங்களை வந்து நாய் வந்து கடிச்சிச்சுன்னா அதை எந்த மாதிரியான முறையில் வந்து அதை வந்து மருத்துவம் பண்ணணும், எப்படி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுங்க. அப்படியே வந்து கூட பெல் ஐக்கன் டச் பண்ணிவிட்டு ஆல்ன்றதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சேவல் கோழிங்களை வந்து பாதுகாப்பாக வைங்க. ஏன்னா நாய் வந்து ஓரளவுக்கு லைட்டாக கடிச்சிச்சுன்னா ஈஸியாக வந்து காப்பாற்றிடலாம். ஃபுல்லாக கடிச்சு எந்த ஒரு இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக வந்து கடிச்சு குடல்லேருந்து கழுத்து அங்கங்கே கடிச்சிட்டு காப்பாற்ற முடியாத நிலமையில வந்து கடிச்சு ஃபுல்லாக துண்டு துண்டாக கடிச்சு போட்டு போயிடுச்சுங்க. நான் வெளியே வேலைக்கு போயிட்டு வர சொல்ல. அதனால் வந்து சரியான முறையில் கரெக்டாக வந்து பத்திரமா பாதுகாத்து கோழிங்களை வளங்க. ஏன்னா இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. சேவல் கோழிங்கெல்லாம், எத்துக்கால் சேவலுங்கெல்லாம் வந்து ரேட் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இதுங்களை பாதுகாப்பாக வச்சாக்கா நம்மளுக்கு ஒரு அர்ஜென்ட்டுனா சேல் பண்ணிக்கலாம், இல்லையா சண்டை விடலாம். அது உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணுங்கள். அதனால் வந்து பாதுகாப்பாக வந்து சேவல் கோழிங்களை வளங்க. அதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணணுன்றது தான் நம்ம இப்போ முழுசாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம வந்து எந்த வீடியோ வந்து தேவையில்லாத போட மாட்டோம். கரெக்டான வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த மாதிரி முறையில் வந்து நம்ம அதை வந்து கையாளலாம், அது கரெக்டாக ரெடி ஆகி வரும் அப்படின்றத வந்து நான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். நம்ம யூஸ் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், வேறு எதுவும் தேவையில்லாததெல்லாம் சொல்ல மாட்டேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோழிங்களை கையில் பிடிச்சி வீடியோ போடுங்கன்ற மாதிரி சில பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னே யூடியூப் சேனலெல்லாம் வந்து சேவல்லாம் கையில் பிடிச்சி வீடியோ போட்டுருந்தோம். யூடியூப் சேனலே வந்து தூக்கிட்டாங்க, ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. அது என்னன்றதே தெரில. ஆனால் நிறைய சேனல்காரங்க வந்து சேவலும் கையில் வைக்கிறாங்க, பிடிச்சி இன்னும் வீடியோ போடுறாங்க. அவங்களாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. நம்ம வீடியோவை வந்து நம்ம சேனலை மட்டும் இது பண்ணி விட்றாங்க. அதனால் வந்து இப்போது நம்ம சேவல் வந்து கையில் பிடிச்சி நம்மளால் வீடியோ போட முடியல. ஏன்னா நம்ம சேவல் வந்து கையில் பிடிச்சி வீடியோ போட்டோன்னா அது என்னென்ன முறையில் எப்படி எப்படி பண்ணணுன்றது பக்காவாக நான் உங்களுக்கு வந்து சொல்லலாம். ஆனால் அது மாதிரி பிடிச்சி போட்டால் ஸ்ட்ரைக் வந்துடுது. நம்ம வந்து கரெக்டான முறையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து சேவல் கோழிங்களை ஈஸியாக காப்பாற்றிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சேவலுங்க வந்து ஒரு 3 மாதத்து கோழி குஞ்சாக இருக்கிறது வந்து அது வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து கம்மியாக பண்ணணும். பெரிய கோழிங்களாக இருந்தாக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணணும். எக்ஸ்ட்ரானா எப்படின்னா அதிகமாக வந்து மருத்துவம் பண்ணணும். 1 ml 2 ml அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் பெரிய சேவல் கோழிங்களுக்கு. சின்ன சின்ன கோழி குஞ்சுங்களுக்கெல்லாம் வந்து லிமிட்டாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அது வந்து கரெக்டான முறையில் ரெடியாகி வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாய் கடிச்சிட்டு சேவலை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சேவலை வந்து எடுத்து புளி இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் புளி, அந்த புளியை கரைச்சிட்டு கொஞ்சமாக வந்து ஒரு 2 ml 3 ml அந்த மாதிரி வந்து சேவலுக்கு வந்து குடிக்க வச்சுருங்க. கோழி குஞ்சாக இருந்தால் ஒரு 1 ml வந்து குடிக்க வைங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நாயின்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கடிக்க சொல்ல வந்து விஷம் வந்து அந்த நாய் நம்மளே வந்து கடிச்சா நம்ம போயிட்டு ஊசி போடுவோம். அது மாதிரி வந்து இதுங்களுக்கு வந்து அந்த புளியை நம்ம ஊற்றுனாக்கா அந்த விஷத்தை வந்து முறிக்கும். அதனால் வந்து புளியை கரைச்சி ஃபஸ்ட்டு வந்து பெரிய கோழிங்களாக இருந்துச்சுன்னா 2 ml 3 ml கொடுங்க, அது எதுவும் ஆகாது. சின்ன கோழிங்க இருந்ததுன்னா ஒரு 1 ml கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சேவலை வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி போட்டு அந்த எந்தெந்த இடத்துலலாம் வந்து கடிச்சிருக்குதோ நாய் அந்த இடத்துல வந்து க்ளீனாக வந்து ஒரு ரவுண்டு வந்து க்ளீனாக வந்து தண்ணி போட்டு கைவிடுங்க. ஏன்னா ரத்தம் நிறைய இருந்தாக்கா அது பாட்டுன்னு மேலெல்லாம் இருக்கும், அது வந்து காஞ்சி மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்படியே முடியெல்லாம் வந்து இதுவாட்டம் ஆகிடும். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீனாக வந்து கழுவி எடுத்துடுங்க. க்ளீனாக கழுவிடுங்க. மூஞ்செல்லாம் கழுவிட்டு சளி இருந்துச்சுன்னா வாயில் தண்ணி ஊற்றி தட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி குடிக்க வச்சுருங்க. அது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த எந்தெந்த இடத்துலலாம் கடி இருக்குதோ அந்த இடத்துலலாம் வந்து முடிங்க இருக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து கத்திரிக்கோல் எடுத்துன்னு கட் பண்ணி கட் பண்ணி அந்த இடத்துங்களை வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துக்கு வந்து ஆயில்மெண்ட்டு போடணும். அந்த ஆயில்மெண்ட் வந்து இப்போதைக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் ஆயில்மெண்ட் போட வேணாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் மஞ்சா இது ரெண்டுத்தையும் வந்து வந்துட்டு அந்த எங்கெங்கே புண்ணு இருக்குதோ அந்த புண்ணுக்கு மேலெல்லாம் வந்து லைட்டாக டச் பண்ணி டச் பண்ணி மொத்தம் வந்து இது பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதிகமாக வந்து ரொம்ப அதிகமாக வந்து அடிபட்டு ரொம்ப கீஞ்சு போன இடமாச்சுனாக்கா அந்த இடத்துல வந்து தையல் போட்டுருங்க. தையல் போட்டு அதுக்கப்புறம் அது மேலே வந்து இந்த தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் மஞ்சாவும் தடவி தடவி விட்ருங்க. மொத்தம் எங்கெங்கே புண்ணு இருக்குதோ அதெல்லாம் தடவி விட்ருங்க. அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா சோப்ரா மிஷின் ஆயில்மெண்ட்டு நான் இப்போ வந்து ஃபோட்டோலாம் போட்டு விட்றேன். அந்த சோப்ரா மிஷின் ஆயில்மெண்ட் வந்து அது மேலே தடவி விட்டுனே வந்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வேலை வந்து கரெக்டாக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு நாள் வந்து பெட்டாடின் ஆயில்மெண்ட்டு, அந்த ஆயில்மெண்ட் வந்து அந்த புண்ணுக்கு மேலெல்லாம் தடவினே வாங்க. அதுக்கப்புறம் வந்து மெயினான மேட்ரு என்னென்னு கேட்டிங்கனாக்கா இன்ஜெக்ஷன் போடணும். அது என்ன இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா டேக்ஸிம் இன்ஜெக்ஷன். இந்த டேக்ஸிம் இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக போடுறோன்னா அதுக்கு வந்து செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புண்ணு சீக்கிரமாக ஆகிறதுக்கு, அதுக்கப்புறம் சேவலுக்கு இப்போ கோழிங்களுக்கெல்லாம் நம்மளுக்கே கூட அடிபட்டுச்சுன்னா ரொம்ப பெரிய அடியாக இருந்தால் ஜுரம் வரும், உடம்பு வலி வரும். அதனால் வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டோம்னா அந்த சேவலுக்கு வந்து உடம்பு வலி குறையும். அதேமாதிரி ஜுரம் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது அவ்வளோ சீக்கிரத்தில். அந்த புண்ணெல்லாம் வந்து ஈஸியாக ஆற்றி விடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டுக்கா கரெக்டான முறையில் தீவனம் வந்து சேவலுங்க வந்து சரியாக வந்து தீவனம் வந்து சாப்பிடாதுங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுறீங்கனாக்கா நம்ம களின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் அந்த வீடியோலாம் நம்ம யூடியூப்லேயே போட்டிருக்கேன். அந்த களின்ற ஐட்டத்தை ரெடி பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தீவனம் கொடுத்துருங்க. அந்த தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து செரிமானம் ஆகிற மாதிரி தீவனமாக கொடுத்துட்டோன்னா சீக்கிரமாக செரிமானம் ஆகிற மாதிரி தீவனமாக கொடுத்துட்டோன்னா சேவல் வந்து ஈஸியாக செரிமானம் பண்ணும். அதேமாதிரி வந்து சேவலுங்களால் வந்து சாப்பிட முடியாது கோழிங்களால். அது வந்து நம்ம பிடிச்சி வந்து அது வாயில் வந்து ரஸ்க்கு இல்லைனாக்கா இட்லி அப்படி இல்லைனாக்கா குளுக்கோஸ் வந்து கலந்து போடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஸ்கில் வந்து குளுக்கோஸ் கலந்துட்டு சேவலுக்கு வந்து போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த களி மாவுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம களின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் ரெடி பண்ணுறோம். அது நம்ம யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் போய்ட்டு அதை எடுத்து அந்த மாதிரி டைப்பில் ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்யூர் ஆகும். தொடர்ந்து ஒரு 3 நாள் 4 நாள் போட்டுனே வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகி வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸிம் இன்ஜெக்ஷன் வந்து எவ்வளோ போடணும்னு பார்த்தீங்கன்னாக்கா 1 ml பெரிய சேவலுங்களுக்கு 1 ml, ஒரு 3 மாதத்துக்கு கோழி குஞ்சாக இருந்தாக்கா ஒரு 0.5 ml கொஞ்சம் கம்மியாக போடுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நைட் நைட் 24 மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் இன்ஜெக்ஷன் போடணும். ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து போடுங்க இன்ஜெக்ஷனு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு நாள் மட்டும் மஞ்சள் தேங்காய் எண்ணெய் தடவி விடுங்க. ரெண்டாவது நாள் வந்து சோப்ராமைசின் ஆயில்மெண்ட்டு, மூணாவது வந்து பெட்டாடின் ஆயில்மெண்ட்டு. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு ஒரு நாள் வந்து தொடர்ந்து பண்ணி வந்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாளைக்குள்ளே ஓரளவுக்கு பக்காவாக ரெடி ஆகி வந்துடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணு ஆறிட்டு பையன் நிலைமைக்கு திரும்பிடும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் அப்படியே கேஷுவலாக நீங்கள் விட்டிங்கனாக்கா அது ஒன்று ஒன்று ரெடி ஆகி வந்துடும். லைட்டாக கடி இருக்குது, கொஞ்சம் அதிகமாக கடி இருக்கிற கோழிங்க வந்து இறந்து போயிடும். ஏன்னா இன்றைக்கி இதெல்லாம் வந்து நான் சொன்ன இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மி, செலவு உங்களுக்கு கம்மியாக தான் ஆகும். ஆனால் நீங்கள் ஒரு கோழி இன்றைக்கி ஒரு கிலோ கணக்கே பண்ணால் 300 ரூவா, 350 ரூபா, 400 ரூபா அந்த மாதிரி போயின்னு இருக்குது. நீங்கள் 2 கிலோ கோழி போச்சுன்னா வந்து 800 ரூபா போயிடுது. நீங்கள் செலவு பண்ண ஒரு 100 200 தான் செலவு பண்ணுவோம். அது மாதிரி செலவு பண்ணி கரெக்டான முறையில் இந்த சேவல் கோழிங்களை காப்பாற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்றதை பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ போகலாம். பாய்.